Hello guys, welcome back to it's me Tamilan channel. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரத்தில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான தக் லைஃப் இன்சூரன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் யாருன்னா,
Good to see you, good to see you. Love you so much, ma'am. Coimbatore பிடிக்குமா மேம் உங்களுக்கு?
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
இவர் கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு தொழிலதிபர்கிட்ட ஒரு சின்ன இன்டர்வியூ எடுத்திருப்பாரு. அந்த இன்டர்வியூனால அந்த தொழிலதிபருக்கு என்ன ஆச்சுன்னா,
சார் இது ஆக்சுவலி என்ன சார்?
பப்ளிக்ல சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். ஒரு புலியினுடைய நிகம்.
ஓ my God, எப்படி சார் இது கிடைச்சிச்சு? தாத்தா அந்த மாதிரி
இல்ல, இது ஒரு ஆந்திரால ஒரு பக்கம் வாங்க.
வாங்குனீங்க. ஓகே கைஸ், வாங்கியிருக்காரு, அவ்வளோதான்.
இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாலகிருஷ்ணனை வனத்துறையினர் தேடி வந்த நிலையில் அவர் மதுக்கரை வனத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜரானார். அப்போது அவரது கழுத்தில் அணிந்திருந்த புலிநகம் போட்ட செயினை வனத்துறையினர் பறிமுதல் செய்ததோடு பாலகிருஷ்ணனையும் கைது செய்தனர்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ரீசண்டாக விஜய் பரனூரில் விமான நிலையம் கட்டுறதுக்கு எதிர்த்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாரு.
உங்க போராட்டத்தை பத்தி ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசினதை நான் கேட்டேன். அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு. உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரையும் கூடயும் பேசி ஆகணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரு கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன்னு சொல்லணும்னு தோணுச்சு.
அப்படி அந்த பையன் என்ன சொன்னான்னா,
எங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம், எங்களுக்கு இந்த விவசாய நிலங்களை விட்டா போதும், இந்த ஏரிங்கெல்லாம் விட்டா போதும், எங்களுக்கு பள்ளிகள் எல்லாம் விட்டா போதும். எங்களுக்கு விமான நிலையம் வேணாம். எங்களுக்கு விமான நிலையம் வந்து நாங்களாம் மேலே பறக்க போகிறோம்.
இப்போ இந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்காக உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் வரும்னு நீங்க சொல்ல முடியுங்களா?
எங்களுக்கு பள்ளி பாதிப்பாகுது, எங்களுக்கு படிக்கிற பள்ளிலாம். ஆனால் அவங்க பசங்களாம் வந்து படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் பெரிய ஆள் ஆகத்தலையா? அதுமாரி எங்களுக்கு விவசாய நிலையம் இருந்தால் தானே நாங்கள் சாப்பிட முடியும். நாங்கள் எதை வச்சு சாப்பிட முடியும்? அது ஏரிலாம் இருந்தால் நாங்கள் குளிப்போம், எல்லாமே எங்களுக்கு வெயில் டைமில் தேவைப்படும் எங்களுக்கெல்லாம். இதை வந்து அழிச்சா நாங்கள் எங்கே போய் இதெல்லாம் பண்ணுவோம்? விமான நிலையம் வேணாம் எங்களுக்கு. ஊரை விட்ட போதும், எங்கள் பள்ளி விட்ட போதும். அவங்க மட்டும் அவங்க பசங்க அவங்க அப்பா அவங்க எல்லாரும் சொல்லிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அதே மாதிரி நாங்களாம் படிக்க தலையா?
சாட்டை துரைமுருகன் வாரிசு படம் வரும்போது ஒரு ரிவ்யூ கொடுத்துருப்பாரு. அதுவே விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்று சொல்லியிருப்பாரு வாரிசு படத்தை பற்றி. அப்படி அவர் என்ன சொன்னாருன்னா,
ஏதோ ஒரு குப்பை படம் வாரிசுன்னு ஒரு படம், அந்த படத்தோட ட்ரெய்லர் முழுக்க ஒரு நகைச்சுவை படம். இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட, குறிப்பா குழந்தைங்களோட ஒரு 3 மணி நேரம் போயிட்டு மகிழ்ச்சியா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு வாரிசு மிகச்சிறந்த படம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் கிட்ட உங்க கட்சியில இருந்து 3000 பேர் திமுக இணைஞ்சிருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு சீமான் தக்கா ஒரு ரிப்ளை கொடுத்திருப்பாரு. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. 150K அடிக்கிறதுனா கொஞ்சம் தான் இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் பண்ணுங்க. எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு ரொம்ப மோட்டிவேட்டா இருக்கும்.
சார், இந்த சென்னையில வந்து பாத்தீங்கன்னா 3000 பேர் வந்து திமுக இணைஞ்சிருக்காங்க. அதுல நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்தவர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு
அதில் சேர்ந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் கூட கொஞ்சம் பேரை அனுப்பி வைக்கிறேன், சேர்த்துக்கிறேங்க.
சீமான் பழைய பொதுக்கூட்டத்துல கிருஷ்ணரை பத்தி ஒன்று சொல்லியிருப்பாரு.
ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி வச்சிருந்த துணிமணிகள்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துக்கிறேன். இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டாங்க. கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சிக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ கூப்பிடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ்டீசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கழட்டி அடிக்கணும் அந்த நாய. இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறுக்கி நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான்.
தளபதி விஜய் அவரோட முதல் மாநாட்டில் பெரியார் பெண்ணுரிமைக்காக போராடினான்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு இன்னொரு பொதுக்கூட்டத்தில் சீமான்
பெண்ணிய உரிமையை பேசுனது ஒன்னும் பெரியார் கிடையாது. பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றங்கிற.
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க.
அது நான் போட்டது, அந்த பிட்டு என் பிட்டு தான்.
உருட்டு மன்னன் சீமானை பற்றி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒன்று சொல்லியிருப்பாரு. அவர் என்ன சொன்னாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. 150K அடிக்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் பண்ணுங்க. எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும்.
எங்கள் மச்சான் சீமானை சொல்ல பாரு யாருன்னு. எனக்கு பொழுது போகலன்னா அவன் பேச்சு தான் கேட்பேன். ஆமாம், வீட்டுக்கு பின்னாடி தக்காளி செடி 4 வச்சுன்னா நீ சாஸ் கம்பெனி ஓனர் ஆயிடலான்னு சொன்னாங்க. நீங்கள் அவன் யூடியூப் எடுத்து பாருங்களேன் நீங்கள். ஆமாம், நீ பச்சை மிளகா செடி வச்சுன்னா சில்லி சாஸ் கம்பெனி ஓனர். இதை விட கூத்து என்னன்னா, அவன் உட்காந்துருந்தானா அந்த கராத்தே போட்டி நடக்கும்போது யாரோ உள்ள கூட்டு விட்டாங்களாம் அவனை. அவன் ஓடி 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 ஓனா எல்லாம் பார்த்து சிரிச்சானா, என்ன இவன் பயந்து ஓடுறான்னு. ஆனால் அவன் பயந்து ஓடலையான், அவன் டயர்ட் ஆகட்டும்னு இருந்து பிளாக் பெல்ட் வாங்கினவன் பச்சை பெல்ட் வாங்கினவன் ஒரே அடி எல்லாம் விழுந்துட்டான்.
இதுவாது பாதி கற்பனை. இங்கிருந்து இலங்கைக்கு போயிட்டானா, பிரபாகரன் கூட உட்காந்துக்கிறானா, மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு அவர் கேட்டுக்கிறாராம். ஏன்னா அவர் மான் கறி முயல் கறி வேட்டையாடுறது தானே 18 பேரோட காட்டுக்கு போனான் எங்க அண்ணன் பிரபாகரன். பக்கத்துல உட்காந்துருக்காராம். திடீர்னு தட தட தடன்னு ஒரே துப்பாக்கி சவுண்டாம், ராணுவம் வந்து சுடுதான். அதுல இருக்கிற விடுதலை புலி, சார் சார் ஒரே ஒரு செல்பின்னு உங்கள்கிட்ட கேட்டாங்களாம். அடங்கோத்தா டேய்.
நின்று அடிப்பேன். என்னை வந்து இவர் கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கினவெல்லாம் தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதிட்டி கைதிட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிரிட்டான்ட்டு அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிடுவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான்.